பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் பதினான்காவது கணக்கு பார்க்கிறோம். ஏ ஈக்குவல் டு ஜீரோ ஒன்று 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 ஜீரோ ஒன்று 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 ஜீரோ எனில் ஏ இன்வெர்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஏ ஸ்கொயர் மைனஸ் மூணு ஐ என காட்டுக அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. நம்ம நிறுவ வேண்டிய நிபந்தனையானது ஏ இன்வெர்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை இரண்டு இன்ட்டு ஏ ஸ்கொயர் மைனஸ் மூன்று ஐ. இதை நிரூபிக்கிறதுக்கு இந்த சமன்பாட்டை கொஞ்சம் சுருக்கி மாற்றி நம்ம எழுதிக்கலாம். எப்படி மாற்றி எழுதுனான்னா, வலது பக்கம் இருக்கக்கூடிய ரெண்டானது இடது பக்கம் வரப்போ பெருக்கல்ல போய்டும். ரெண்டு ஏ இன்வெர்ஸ் ஈக்குவல் டு ஒன்றால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை பெருக்கிறப்ப அதே மதிப்பு தான் வரும், ஏ ஸ்கொயர் மைனஸ் மூணு ஐ. அதை அப்படியே எழுதிப்போம். அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு ஏவால் இடது பக்கமும் வலது பக்கமும் நம்ம இந்த சமன்பாட்டை பெருக்கிக்கலாம். ஏவால் பெருக்கிறப்ப ரெண்டு ஏ ஏ இன்வெர்ஸு, ஒவ்வொரு உறுப்பையும் ஏவால் பெருக்கிறப்ப A square into A minus மூணு ஐஏ, ஏவால் பெருக்கிக்கிறோம். அப்போ ரெண்டு ஏ ஏ இன்வெர்ஸ் அப்படிங்கிறப்ப ஏ ஏ இன்வெர்ஸின் மதிப்பு எதுக்கு சமம்னா ஐக்கு சமம். ஏ ஸ்கொயரையும் ஏவையும் பெருக்கிறப்ப மதிப்பு ஏ கியூப்னு எழுதிக்கலாம். ஐயோட எந்த ஒரு அணியை பெருக்கிறப்பையும் அதே மதிப்பு தான், மைனஸ் ஐஏ அப்படிங்கிறப்ப ஏ தான் வர செய்யும். இதை மாற்றி எழுதிக்கிட்டோம் அப்படின்னா ஏ கியூபு மைனஸ் மூணு ஏ ஈக்குவல் டு இரண்டு ஐ என கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையை நிறுவுறதுக்கு ஏ கியூப் மைனஸ் மூணு ஏ ஈக்குவல் டு இரண்டு ஐன்னு நிறுவனம்னா போதும் என நிரூபித்தால் போதும். இப்போ வலது பக்கம் இடது பக்கம் இருக்கக்கூடிய மதிப்பை நம்ம கணக்கிடுவோம். ஏ கியூப் வேணும். ஏ கியூப் என்பதை எப்படி எழுதிக்கலாம்? ஏ ஸ்கொயர் இன்ட்டு ஏன்னு எழுதிக்கலாம். முதல்ல ஏ ஸ்கொயர் கணக்கிடுவோம். ஏ ஸ்கொயர் என்பது ஏ இன்ட்டு ஏ. ஏவானது ஒரு மூன்று பை மூன்று வரிசையுடைய அணி கொடுக்கப்பட்டிருக்கு. ஜீரோ ஒன்று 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 ஜீரோ ஒன்று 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 ஜீரோ என்ற மூணு பை மூணு வரிசையுடைய அணி. திரும்ப அதே அணியோடையே பெருக்கிறோம். ஜீரோ ஒன்று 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 ஜீரோ ஒன்று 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 ஜீரோ. முதல் நிறையோட முதல் நிரலை வச்சு பெருக்கிறோம். முதல் அணியின் முதல் நிறையோட முதல் நிரலை பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று ப்ளஸ் ஒன்று. அதே நிறையோட இரண்டாவது நிரலை பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடியது ஜீரோ பெருக்கல் ஒன்று ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று. முதல் நிறையை எடுத்துக்கிட்டு மூன்றாவது நிரலை பெருக்கிறப்ப ஜீரோ பெருக்கல் ஒன்று ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ. இதே போல் இரண்டாவது நிரையை எடுத்துகிட்டு ஒவ்வொரு நிரலையும் பெருக்கி கூட்டி எழுதுகிறப்ப ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஜீரோ பெருக்கல் ஒன்று ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று. இரண்டாவது நிறையோட இரண்டாவது நிரலை பெருக்கிறப்ப ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஒன்று. அதே நிறையோட மூன்றாவது நிரலை பெருக்கிறப்ப ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ. மூன்றாவது நிறை எடுத்துகிட்டு ஒவ்வொரு நிரலையும் பெருக்கிறப்ப ஜீரோ ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஒன்று ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ, அடுத்து ஒன்று ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று ப்ளஸ் ஜீரோ.
இந்த மதிப்புகளை சுருக்குவோம். ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு, ஜீரோ ப்ளஸ் ஜீரோ ப்ளஸ் ஒன்றுங்கிறப்போ ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு, ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்று ப்ளஸ் ஒன்று இரண்டு. இது ஏ ஸ்கொயரின் மதிப்பாகும். நமக்கு தேவையானது ஏ கியூபு. அப்போ ஏ கியூபை A square into A, A என்ற ஏ ஸ்கொயரோட ஏ என்ற அணியை பெருக்கிறோம். இரண்டு ஒன்று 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 இரண்டு ஒன்று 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 இரண்டு. இதனோட ஏ என்ற அணியை பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு ஜீரோ ஒன்று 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 ஜீரோ ஒன்று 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 ஜீரோ. முதல் நிறை எடுத்துக்கிட்டு முதல் நிரலோட பெருக்கிறப்ப முதல் நிறை எடுத்துக்கிட்டு இரண்டாவது அணியின் முதல் நிரலோட பெருக்கிறோம். ரெண்டு பெருக்கல் ஜீரோ ஜீரோ ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று. அதே நிறையோட இரண்டாவது நிரலை பெருக்கிறோம். ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஜீரோ ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று. மூன்றாவது நிரலை பெருக்கிறோம். முதல் நிறையோட ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஜீரோ. முதல் இரண்டாவது நிறை எடுத்துக்கிட்டு இரண்டாவது அணியின் ஒவ்வொரு நிரலோடையும் பெருக்கிறப்போ ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று. அடுத்து இரண்டாவது நிரலோட பெருக்கிறோம் ஒன்று ப்ளஸ் ஜீரோ ப்ளஸ் ஒன்று. மூன்றாவது நிரலோட பெருக்கிறப்ப மதிப்பானது ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ. மூன்றாவது நிறையை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு நிரலோடையும் பெருக்கிறப்ப ஜீரோ ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு, ஒன்று ப்ளஸ் ஜீரோ ப்ளஸ் ஒன்று ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு. அடுத்து ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஜீரோ. இதை சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு, ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு, ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு, ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு, மூணு மூணு, ஒன்று ப்ளஸ் ஒன்று இரண்டு. இது ஏ கியூபின் மதிப்பாகும். அடுத்து மூன்று ஏ என்னான்னு வேணும். மூன்று ஏ அப்படியே நம்ம கணக்கிட்டுக்கலாம். நிறுவ வேண்டியது என்ன? ஏ கியூபு மைனஸ் மூணு ஏவின் மதிப்பானது ரெண்டு ஐன்னு காட்டணும். ஏ கியூபின் மதிப்பு ரெண்டு இரண்டு மூன்று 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 இரண்டு மூன்று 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 இரண்டு மைனஸ் மூணு. ஏ என்ற அணியின் உறுப்புகளானது ஜீரோ ஒன்று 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 ஜீரோ ஒன்று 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 ஜீரோ இரண்டு மூன்று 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 இரண்டு மூன்று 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 இரண்டு. மூன்றால் அணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் பெருக்கிறப்ப மூணு பெருக்கல் ஜீரோ ஜீரோ, மூணு பெருக்கல் ஒன்று மூணு மூணு, மூணு பெருக்கல் ஒன்று மூணு, மூணு பெருக்கல் ஜீரோ ஜீரோ, மூணு பெருக்கல் ஒன்று மூணு. அடுத்து மூணு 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 பெருக்கல் ஜீரோ எனும் பொழுது மதிப்பு ஜீரோ. ஸோ இரண்டு மைனஸ் ஜீரோ. அணியின் வரிசைகள் சமமாக இருக்கிறதுனால ஒத்த உறுப்புகளை கழிக்கிறோம். இரண்டு மைனஸ் ஜீரோ, மூன்று மைனஸ் மூன்று, மூன்று மைனஸ் மூன்று. இரண்டாவது நிறையில் மூணு மைனஸ் மூன்று, ரெண்டு மைனஸ் ஜீரோ, மூணு மைனஸ் மூன்று, மூணு மைனஸ் மூன்று, மூன்று மைனஸ் மூன்று, இரண்டு மைனஸ் ஜீரோ. ஒத்த உறுப்புகளை கழிச்சிட்டோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய மதிப்பு இரண்டு ஜீரோ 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 இரண்டு ஜீரோ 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 இரண்டு.
இப்போ இந்த மதிப்பிலிருந்து நம்ம என்ன செய்யலாம்னா ஒரு ரெண்டை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒன்று ஜீரோ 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 ஒன்று ஜீரோ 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 ஒன்றுன்னு கிடைக்கும். இது ஒரு மூணு பை மூணு வரிசையுடைய அலகு அணி ஆகும். அப்போ இரண்டு ஐன்னு கொடுத்துடலாம். நம்ம நிறுவ வேண்டியதும் ஏ கியூப் மைனஸ் மூணு ஏவானது இரண்டு ஐக்கு சமம்னு தான் காட்டணும். அப்போ அந்த மதிப்பு நமக்கு கிடைச்சது. தேர்ஃபோர் ஏ கியூப் மைனஸ் மூணு ஏ ஈக்குவல் டு இரண்டு ஐயிலிருந்து என்ன நம்ம நிறுவனம்? இந்த நிபந்தனையிலிருந்து ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஏ ஸ்கொயர் மைனஸ் மூணு ஐ என்பது நிரூபிக்கப்பட்டது. Thank you.